அப்பா எனக்கோர் அருள் தாரா, அப்பா எனக்கோர் அருள் தாரா. அற்புத புகழ் தெய்வம் ஆலயம் வாழும் பழனி, அற்புத புகழ் தெய்வம் ஆலயம் வாழும் பழனி, அப்பா எனக்கோர் அருள் தாரா. இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாட, இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாட, எப்போதும் இன்பம் பெற இறைவா, எப்போதும் இன்பம் பெற இறைவா. அப்பா எனக்கோர் அருள் தாரா. நட்பாதும் நடுமே நாவினில் கலவாமல், நட்பாதும் ரெண்டுமே நாவினில் கலவாமல், ஒப்பற்றாக எல்லாம் உருவாகுமா, ஒப்பற்றாக எல்லாம் உருவாகுமா. உத்தமிழ் தலைவோனே, முத்தமிழ் தலைவோனே, உத்தமிழ் தலைவோனே, முத்தமிழ் தலைவோனே. வணக்கம். மலர் மிசை ஏங்கினார், மாநாடு சேர்ந்தார், நிதர் மிசை நீடு வாழ்வார். அப்படி இருக்க நானும் இந்த பனிமலை இருக்கும் கடவுளுக்கு மனைவியாக தெய்வ யானை தெய்வ யானை என்ற பெயரோடு மிக சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். இருந்தாலும் சாமியை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பதாக அவளுக்கு அவளை பார்க்க வேண்டும். கேட்டா அன்பி
வணக்கம் அம்மா.
வணக்கம்டா.
வணக்கம் வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எங்க அம்மாவுக்கு குஞ்சு வணக்கம் வைக்கிறேன்.
ஏய்,
புனிந்த புனிந்த பணிவோட வணக்கத்தை வைக்கிறேன்.
நாவை அடக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
இல்லைன்னு வச்சுக்க நாவை பிடிச்சு அறுத்துருவேன்.
ஆ சரி அம்மா.
ஆமா, என்ன இவ்வளவு கால தாமதம்?
ஆ அம்மா, நான் ஒரே ஆளா தான் இருக்கிறேன்.
என்னடா
எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யறேன்.
இழுத்து போடு.
உள்ள இருக்கிற எல்லா வேலையுமா? அப்புறம் எப்படி காலத்தாமதம் ஆகாத இருக்கும்? வாராயோ கோழி வாராயோ, வேற நல்ல தின்ன வாராயோ. அம்மா, நான் ஒரே ஆளா தகறேன்.
அப்படியா?
வரத்துக்கு நேரமாகி போச்சு, அப்படியே கோவப்படுறேன்.
இதுவாட கோவம்?
ஆ ஆ ஆ சாமியை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
டேய், இத பாரு, சாமியை பார்க்கிறேன், பார்க்கிறேன். ஆமாண்டா, ஆமா
அப்படிதானே? சாமிய பார்க்க வந்தேன் ஆவலா.
தேவியை நான் காண வந்தேன் ஆவலால் கண்மணி ஆபியே சஞ்சீவியே, ஆபியே சஞ்சீவியே மேவியே உன்னை காண வந்தேன் ஆவலால் கண்மணி.
ஓல்டேட் தூங்குறவங்களாம் எழுப்பாதீங்க, டமாட்டுமா நடிச்சு கிடக்கூடாது.
ஆஹா, ரம்யமான நேரம், அற்புதமான வேலை, அழகான மனைவி எனக்காக காத்துக் கொண்டிருப்பாள்.
பாவம் தூங்குறவங்க. ஆமா ஆமா
அன்னவரை சென்று பார்ப்பதற்கு முன்பாகவே அருகாமிருக்கின்ற காவல்காரனை பார்த்துவிட்டு பிறகு செல்ல வேண்டும். காவல்
ஐயா, நல்ல உணவு போட்டாங்க. நம் நம்மளுக்காக எவ்வளோ பாடுபட்டு நம்மளுக்காக பில்டிங்லாம் கட்டி கொடுக்குறாங்க.
மைக்கில் பேசுறான்.
எவ்வளோ ஹைட்டு இருக்குது அது. நம்மளுக்காக பனியில நனை நனையக்கூடாது. நல்ல சாப்பாடு, நல்ல மேடை,
நல்ல உள்ளங்கள் படைத்த வாழக்கூடிய கிராமம், தாயின் கிராமம்.
கிராமம். ஆமா, இந்த முன் ஆ ஆமா
வருடாதோறும் இனி பெரு காலமெல்லாம் இப்போ நாடகத்தை பார்த்துட்டாங்கல்ல, புது கம்பெனி எப்படி ஆடுமோ எப்படி ஆடாதோ, அவன் போய் சிலம்பம் தாமலம் வாங்கி போயிட்டான், என்ன பண்ண போறானோ ஏது பண்ண போறானோ.
ஆமா ஆமா, எப்படியெல்லாம் சூத்த கீச்சு விட்டானுங்க பாரு. சத்தியமா உண்மையே.
இப்போ நாடகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் அந்த முருகப்பெருமான் அருளால நல்ல பெரும் புகழோடு சென்றால் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த கிராமத்துக்கு வரதான் போறோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அதனால என் மனைவியை பார்க்க வேண்டும்.
மனைவிய பார்க்கலாம்.
ஆ
மனைவிய இந்த கோழியை கொடுத்துட்டு திருப்பி கோழி கேட்க கூடாது. எலுமிச்சை மாட்டை கொடுத்துட்டு எலுமிச்சை மாட்டை கேட்கறியா? மஞ்சத்தூளை கொடுத்துட்டு மஞ்சள் கேட்கறியா? குங்குமத்தை கொடுத்துட்டு குங்குமத்தை கேட்கறியா? எங்க அக்காண்ட வந்து உன்னை மாட்டி விட்டு வரேன்.
மனைவியை பார்க்க வேண்டும்.
மனைவி தானே?
ஆமா ஆமா.
பாரு.
சாமி, அமருங்கள் சாமி.
வா
அவர்கள் சாமி.
சாமி, உட்காருங்க சாமி. சாமி, எனக்கு ஒரு சின்ன டவுட் மறுபடியும் சந்தேகம்
டேய் சந்தேகம்
என்னடா?
சந்தேகம் சாமி. எங்களால கால் பவுனு கூட வாங்கறதுக்கு முடியல.
வக்கு இல்ல.
இதெல்லாம் பாரிஸ்ல வாங்கிட்டு வந்ததா சாமி?
டேய் கால் பவுன் வாங்க வக்கு இல்ல.
டேய், நான் யார்?
யார்
முக்கந்தான பரமனுடைய பிள்ளை அல்லவா?
பலே? ஆமாங்க, ஆமாங்க சாமி.
இவள் யார்?
இது யார்? ஆவணிப்பூர் சீனு
டேய், முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவன் யார்? தெய்வ இந்திரன்.
தேவேந்திரன்.
அவனுடைய ஒரே மகள் அல்லவா? எங்களுக்கு செல்வத்துக்கு குறையே என்பதே கிடையாது.
ஆரம்பா
அதனால்தான் முருகா என்று சொன்னால் அவர் குறையெல்லாம் தீர்த்து கொண்டிருக்கிறது.
உண்மை சாமி.
நீ கூட என்னோட பக்தன் தான்.
கண்டிப்பா உன்னை அந்த பக்தனாலதான் இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன்.
சாமி அவர்கள் சாமி.
அடடே,
தொழுதிடும் கோவில்
கோவிந்தா
துணை வரும் காவல் என்னாலும் புதி வேதமே என் சாமி வாழ்வில் அது சோகமே என் சாமி வாழ்வில் அது சோகமே. தொழுதிடும் கோவில் துணை வரும் காவல் என்னாலும் புதி வேதமே என் சாமி வாழ்வில் அது சோகமே என் சாமி பொன்னான புது வாழ்வு என்னாலும் நலம் காண பொன்னான பூஞ்சோலை பொன்னான புது வாழ்வி என்னாலும் நலம் காண பொன்னான பூஞ்சோலை கனவுகள் பல உண்டு உறவுகள் வருவதுண்டு
முப்பது ரூபாவா?
கனவுகள் பல உண்டு உறவுகள் வருவதுண்டு சாமி தவமேதினே சாமி தவமேதினே. கை தொழுதாலோடி இதயத்தில் ஒளியாக கற்பேவாசமாகுமே.
வார்த்தைய வார்த்தைகள். அடடடடடா. மனைவினா இப்படித்தான் இருக்க வேண்டும்.
கை தொடும் நாளோடு இதயத்தில் ஒளியாக கற்பேவாசாகுமே. கனவுகள் பல உள்ளே உறவுகள் வருவதுண்டே. கனவுகள் பல உள்ளே உறவுகள் வருவதுண்டே. சாமி தவறிலே நாளும் நான் தவமிருந்து ஓடி உனக்கொரு காவல் என்னாலும் புரிவேன்.
தெய்வானை, எப்போது இன்புற்று மஞ்சள் குங்குமம் விலகாமல் எப்போது புன்னகையோடு இருக்க வேண்டும்.
சாமி
மங்களம் உண்டாகட்டும். எழுந்து
அப்படியாகட்டும் சாமி.
வாடாங்க.
சாமி.
என் மனைவியை பார்த்து பல நாட்கள் ஆகிறது.
ஆமா சாமி.
கணவனுக்கு மனைவிக்கும் ஆயிரம் இருக்கும்.
ஆமா
நீ யார்? காவல்காரன்.
ஆமா.
இனி வரும் காலமெல்லாம் உனக்கு வேலையே கிடையாது.
எனக்கு வேலை இல்லை.
உனக்கு வேலை இல்லையா?
எனக்கு வேலை இல்லையா?
ஆமா.
என்ன பகைச்சிக்காத முருகா.
என்னடா பேர் சொல்லி கூப்பிடுற?
பெண் விளைவுகள் அதிகமாக இருக்கும் கடவுளே.
ஆண்டவன் வராமல் பேரிட்டு அழைக்கிறாயா?
சாமி, தாய்க்கு தாயாகவும், தந்தைக்கு தந்தையாகவும், அண்ணனுக்கு அண்ணனாகவும், தம்பிக்கு தம்பியாகவும், பொண்டாட்டிக்கு பொண்டாட்டியாகவும்.
அடடடா. ஆ நானு ஏய்
தப்பா சொல்லிட்டு சாமி, அப்படியே வாய் வழியா வந்துச்சு சாமி. சாமி, இனிமேல் இந்த வேலைக்கு உங்களுக்கு வேலை கிடையாது.
ஆ ஆ
உங்கள்
தெய்வானை, உன் அழகான முகத்தை பார்த்து உன்னை எப்போது பார்க்கலாம், உன்னை எப்போது பேசலாம் என்ற ஆவலோடு அல்லவா காத்துக் கொண்டிருக்கிறேன்.
சாமி பார்த்து சாமி பார்க்க வேண்டும், பேச வேண்டுமா?
ஆமா ஆமா.
மற்றொரு ஆசை இல்லையா உனக்கு?
தெய்வானை, வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது.
சாமி.
வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது. வண்ணமகிழும் வானவில்லும் பெண்ணுருவில் வந்து ஆடுது, பெண்ணுருவில் வந்து ஆடுது. வெண்ணிலா முகம் பாடுது.
தென்றல் வந்து வீசும், தென்றல் வந்து வீசும், அதில் ஒன்றில் ஒன்று பேசும். தென்றல் வந்து வீசும், அதில் ஒன்றில் ஒன்று பேசும். சிரித்து மகிழும் நெஞ்சம் உன்னை தேடி வந்தேன் தஞ்சம். சிரித்து மகிழும் நெஞ்சம் உன்னை தேடி வந்தேன் தஞ்சம். வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது. கானம் பாடும் நேரம், கானம் பாடும் நேரம் நாம் காண்பது சொர்க்கலோகம். கானம் பாடும் நேரம் நாம் காண்பது சொர்க்கலோகம். தேனும் பாலும் ஊறும் உந்தன் சிவந்த இதழின் ஓரும். தேனும் பாலும் ஊறும் உந்தன் சிவந்த இதழின் ஓரும். வெண்ணிலா சுகம் தேடுது, வெண்ணிலா முகம் பாடு, அது கண்ணிலே சுகம் தேடுது. வண்ண மயிலும் ஆடவில்லும் பெண்ணுருவில் வந்து ஆடுது. பெண்ணுருவில் வந்து ஆடுது. ஆயிரம் பக்தர்களின் அன்போடு வேண்டினாலும்
ஏங்க முடிஞ்சிச்சா?
என்னடா
முடிஞ்சிச்சா?
என்ன நடக்குது முடிச்சுன்னு கேக்குறேன்.
இல்லை இந்த பான்
ஏய், உனக்கு என்னதான் வேணும்?
என்னடா ஏய்,
என்னதான் வேணும் உனக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம்.
என்ன பிரச்சனை உனக்கு இப்ப?
இல்லை, நான் பத்து நம்பரு ஞாபகம் ஒன்று வந்துடுது.
ஆ, என்ன ஞாபகம் வந்துருச்சு?
ஆடி மாசம் ஞாபகம்.
அறிவு கட்ட முண்டமே. அவன் கிடக்கிற விளையாட்டு பிள்ளை. ஆமா, உன் அழகை பார்த்து மடங்கி நான் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
என்னங்க
ஆண்டவன் அழகை பார்த்தால் உனக்கு எதுவும் தெரியவில்லையா?
என்ன சாமி, உங்களை பார்த்தால் ஏதாவது தோணலன்னு கேட்கிறீங்க.
ஆ ஆ.
எப்படி?